sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள நேரு கலையரங்கில் ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் உத்தரவின் பேரில் சீஃப் மினிஸ்டர் டிராஃபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சதுரங்க போட்டியை மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா. ராஜேந்திரன் அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி, எம் பி செல்வகணபதி, கட்சி நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் தலைமையில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கான சதுரங்க போட்டி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் சதுரங்க போட்டியில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட கலெக்டர் தலைமையில் முதல் பரிசாக ஒரு லட்சமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் எழுபத்தி ஐந்து ஆயிரமும், மூன்றாம் பரிசாக ஐம்பதாயிரமும் பரிசுகளாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. sathyamithran செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருப்பூர் கல்லூரி சாலையில் அமைந்துள்ள சுப்பையா சென்ட்ரல் பள்ளியில் வருடந்தோறும் நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த வருடம் நவராத்திரி கொலு விழா பள்ளியின் தாளாளர் சுகுமாரன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கொலு நிகழ்ச்சியில் வரலாற்றில் இடம்பெற்ற அனைத்து வகையான கொலு பொம்மைகளும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இச்சிறப்பு நிகழ்வை பள்ளியின் முதல்வர் திரு ஆரோக்கிய ஜெரால்டு அவர்கள், ஆசிரியர்கள் குழு, மாணவ மாணவிகள் அனைவரும் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பூர் மாவட்டத்தில் மூத்தோர் தடகள போட்டி நடைபெற்றது. திருப்பூர் விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் நமது தேசிய தடகள வீரரும் sathyamithran Tiruppur மாவட்ட சிறப்பு செய்தியாளருமான டாக்டர் சி சிவானந்தம் அவர்கள் எட்நூறு மீட்டரில் முதலிடமும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டரில் இரண்டாம் இடமும் பெற்று சாதனை படைத்துள்ளார்.